வணக்கம் மக்களே, மதுரைக்காரன், தேனிக்கு சொந்தக்காரன். இப்போ நம்ம மதுரை மாவட்டத்தில் தான் வேலைக்கு வந்திருக்கோம். பண கஷ்டத்துக்காக இந்த வேலைக்கு ஓடியாரோம். காலையிலேருந்து நல்ல வெயில், நல்ல சித்திரை மாதத்து வெயில் மாதிரி அக்னி வெயில் மாதிரி அடிச்சு, என்னதான் வெயில் அடித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எல்லோரும் மதியத்துக்கு மேலே சாப்பாடு டயத்துக்கு மேலே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வெயில் அடித்தா எல்லோரும் பார்த்துடலாம். ரொம்ப ஒரு மாதிரி பட உடப்பை கொடுக்குற வெயிலாக வரும். அப்படி தான் அடிச்சு வெயில். சித்திரை மாதத்து கத்திரி வெயில்னுவாங்க அந்த மாதிரி. ஆனால் அது வந்து சித்திரை மாதத்தையும் தாண்டி வந்துச்சு. புரட்டாசி, ஐப்பசி இந்த மாதமெல்லாம் மழை தான் பெய்யும். ஆனால் காலையிலேருந்து நல்ல வெயில் அடித்து ரொம்ப எப்படின்னா கிறுகிறுப்பு வந்துடும். முடியாதவங்கெல்லாம் கிறுகிறுப்பு வந்து கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி வெயில் அடித்து நல்லா இது பண்ணிடுச்சு. வேண்டிக்கிட்டேன், இந்த மாதிரி நேரத்துலலாம் வெயில் ரொம்ப இதாக இருக்குன்னப்போ வேண்டிக்கிடுவேன் நான், கடவுளே எப்படியாவது வெயில் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க அப்படின்னு சொல்லி. மதியத்துக்கு மேலே வெயில் குறைஞ்சி, ஆனால் மழை பெஞ்சிச்சுங்க. சாதாரணமாக ஒரு தூறல் இருந்துச்சுன்னா நாங்கள் எல்லோரும் பார்ப்போம். மழை இப்படி பேஞ்சுன்னா பார்க்க முடியாது. எப்படியாவது பார்க்கணுன்னு சொல்லிட்டு மேலே இருந்து பார்த்துட்டே இருந்தேன். ஓனர்கிட்ட பேசி இது பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும், அவங்களும் வந்து பார்த்தா தானே சங்கடம் இல்லை. அதனால் என்ன செஞ்சுட்டேன், இறங்கி வந்துட்டேன். எனக்கு எவ்வளோ மழையில் இருந்தாலும் வேலை பார்த்துருவேன், எவ்வளோ வெயில்னாலும் வேலை பார்ப்பேன். ஆனால் எல்லோரும் பார்த்தா பார்க்கணும்ல, அதனால் இறங்கி வந்துட்டேன். ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இந்த பதிவு ஏன் இப்போ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறதுக்காண்டி பதிவு பண்ணுறேன்னா, வீட்டோட கஷ்டத்துக்காண்டி வெயில் மழை எல்லாம் பார்க்காம வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதுக்கு உதாரணமாக தான் இந்த வீடியோ இருக்கும். வெயில் மழைன்னு பார்க்காம ரத்தம் சிந்தி வேலை பார்த்தேன் அப்படின்வாங்க. வெயில் நல்ல வெயிலில் வேலை பார்ப்பாங்க, நல்ல மழையும் இந்த மாதிரி பொருட்படுத்தாமல் வேலை பார்ப்பாங்க. ரத்தம் சிந்தினா ஆணி குத்தும், கையில் அடி விடும், சுத்தியலில் அடிச்சுருவோம். செங்கல் இந்த மாதிரி ஜல்லி இதெல்லாம் ஏற்றுறவங்க வந்து கையில் கல்லை போட்டுக்கிடுவாங்க, தலையில் கல் போட்டுக்கிடுவாங்க. இப்படி நாங்கள் ஏதாவது வெயிட்டு தூக்குறப்போ எங்கள் மேலேயே போட்டுக்குவோம். எங்களுக்கெல்லாம் நிறையா டைம் ஆணி குத்தும், ஃபுல்லாக இறங்கிரும். அதை பிடுங்க முடியாமல் பிடுங்குவோம், பிடுங்கி எறிஞ்சிட்டு டிடி இன்ஜெக்ஷன் போட்டு வேலை பார்த்துருவோம். இப்படிலாம் இருக்குது. அன்றாட பொழப்புக்கு பண தேவைக்காக ஓடும்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ நான் சமர்ப்பணமாக போட்டுக்கிறேன். எப்பயும் நான் வந்து வணக்கம்டா பங்குலா மதுரைக்காரன் தேனிக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ விடுவேன். இன்றைக்கி என்னென்னு தெரியல, சிரிப்பு வர மாட்டேங்குது, வருது. வீடியோ எடுக்கிறப்ப கவலை அவ்வளோ பெருசாக காட்டிக்கிற மாட்டேன். மழை பெய்யுது, மழையில் வேலை பார்க்கலாம்னு தெம்பு இருக்குது. ஆனால் எல்லோரும் ஒத்துழைச்சா தான் ஒத்துழைக்க முடியும். நம்மளாக போய் இது பண்ணோம்னா அது சங்கடத்தில் கொண்டு போய் விட்டுரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். லைக்கெல்லாம் தேவையில்லை, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கீங்களான்ட்டு. மதுரைக்காரன் தான், தேனிக்கு சொந்தக்காரன். தேனியில் சம்மதம் பண்ணியிருக்கேன், அதனால் தேனிக்கு தேனிக்கு சொந்தக்காரன் அப்படின்ட்டு. நான் மதுரைக்காரன் தான். நல்ல மழை தான். ஆனால் மழையை பிடிச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் மழையை வந்து விரும்ப முடியாது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். வேலை பார்க்குறோம், வேலை காட்டி சம்பளம் இல்லை, அதனால தான். ஆனால் நல்லாயிருக்கு, மழை பெய்யுது, நல்லாயிருக்கு, பூமிக்கு நல்லது தான். அதனால் இயற்கை பிரியர் நான் வந்து, அதனால் மழை பெய்யறனால கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். என்ன இன்றைக்கி ஒரு அரை நாள் வேலை கூலி வராது, அவ்வளோதான். மற்றபடி நாளைக்கு திரும்பவும் வந்து வேலை பார்ப்போம். நாளைக்கு இதேமாரினா நாளைக்கு இதேமாரி தான். மழை பெஞ்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நல்லாயிருக்கும் பாருங்கள். வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து கமெண்ட் பண்ணுறீங்களோ உங்கள் பேரையும் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். பாய். இந்தியாவில், தமிழ்நாட்டில், கேரளாவில், அதர் ஸ்டேட் எல்லாத்துக்கும், ஃபாரின்லாம் பார்க்குறீங்க இந்த வீடியோவை. அதனால் பிரேசில், இப்படி நிறைய நாடுகள் இதில் வந்து பார்க்குறீங்க. அதனால் இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கா, இப்படி நிறையா இதுதான் பார்க்குறீங்க. முடிஞ்சளவு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அதில் முடிஞ்சளவு ஒரு மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு சப்போர்ட் கிடச்சுன்னா எனக்கு வந்து நிறைய உதவிகள் பண்ணணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசை இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் என் அக்காவிட்டேருந்து கஷ்டப்பட்டுருக்கேன். அதனால் என்னை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் உதவி செய்ய, என்னால் சின்ன சின்ன உதவி முடிஞ்ச அளவுக்கு எனக்கு எப்படி வாய்ப்புகள் அமையுதோ அதை பொறுத்து நான் உதவி செய்யணும்னு நான் நிறைய விரும்புகிறேன். இது உண்மைதான் நான் சொல்கிறது. என்னால் முடிஞ்ச அளவு நான் உதவி பண்ணுவேன். என் குடும்பத்தில் நான் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். அதனால் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும்னு விரும்புகிறேன். அது அது உண்மையை தான் நான் சொல்கிறேன், பொய் சொல்கிறதில்ல, அது உண்மையை தான் சொல்கிறேன். பொதுவில் பப்ளிக்கில் வந்து இந்த மாதிரி யாரும் சொல்லக்கூடாது. சொன்னால் நாளை பின்ன வந்து பின் விளைவுகள் சந்திப்பாங்க, பல கேள்விகள் வரும். ஆனால் நான் செய்ய செய்ய போகிறேன் அப்படின்றனால தான் இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன், உண்மையை சொல்லிக்கிறேன். யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதே அதுக்காக, சும்மா என்டர்டெயின்மெண்ட்காக ஆரம்பிக்கல. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறதுக்காக இதை ஆரம்பிச்சிருக்கேன், வேறு எதுக்காகவும் இல்லை. என்னோடய என்டர்டைன்மெண்ட்டை நான் வேறு எதிரியாக போட்டு விட்டு ரீல்ஸ் போட்டு ஜாலியாக போயிடலாம். யூடியூப்பில் வந்து ஒரு தப்பு பண்ணோன்னா ஒரே இதாக இது பண்ணிடுவாங்க, பிடிச்சிடுவாங்க. அதை இதில் பொறுத்தளவு தப்பு பண்ண முடியாது, தப்பாகவும் பேச முடியாது. அதனால தான் நல்லது பண்ணுறதுக்காண்டி வாய் கொஞ்சம் வளருது. நல்லது பண்ணுறதுக்காக இந்த யூடியூப் வந்து நான் யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நல்ல கமெண்ட் ஏதாவது போடுங்க, எந்த கமெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல போடுங்க, நான் வந்து படிச்சுக்கிறேன், ரிப்ளை பண்ணுறேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள் போதும்.